Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் உபாகமம் ஒன்று பதினொன்று. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் எந்த சூழ்நிலையிலே காணப்பட்டாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று. எனக்கு பிரியமானவர்களே, இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் என்ற வார்த்தையை நாம் அதிகமாக உற்று நோக்க வேண்டும். ஒருவேளை நாம் எந்த நிலையில் இருந்தாலும் அதை காட்டிலும் இன்னும் அதிகமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். ஆயிரம் மடங்கு உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் காத்திருக்கின்றார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், நம்மை தாழ்த்தி அவர் கரத்தில் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம் வாழ்க்கையை எடுத்து அதிகம் அதிகமாய் ஆசீர்வதித்து ஆயிரம் மடங்கு உயர்த்தி நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கர்த்தர் மீது முழு நம்பிக்கை வைத்து அவரையே சார்ந்து வாழ அழைக்கப்படுகின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இன்று நாம் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று நீர் வாக்குத்தத்தம் கொடுத்ததற்காக நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் ஆசீர்வாதங்களோடும் நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே, அவ்வாறாக உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் ஈவுகளுக்காகவும் கிருபைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.